Pandian Stores சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கதிர் டிராவல்ஸ் ஓபன் பண்றதுக்காக இடம்லாம் பார்த்து அந்த இடத்துல பெயிண்டிங் ஒர்க்கு இதெல்லாமே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப வேகமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா, இன்னும் ஒரு சில தினங்கள்லயே டிராவல்ஸை ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ராஜி நானும் வந்து வேலை பார்ப்பேன், நானும் பெயிண்ட் அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கதிரோட சேர்ந்து பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம ராஜியும். இந்த இடத்துல சில ரொமான்ஸ் காட்சிகள் எல்லாம் காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நைட் டைம்ல டிராவல்ஸ் ஆபீஸ் எப்படி இருக்கு அப்படிங்கிறத போட்டோ எடுத்துக்கிட்டு வந்து இங்க நம்ம மீனா இருக்காங்க. அதுக்கப்புறம் தங்கமயில், அரசி இவங்க எல்லாத்துக்கிட்டையுமே காமிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல நம்ம கதிர். அது மட்டும் இல்லை, நைட்டும் ஒர்க் போய்கிட்டே தான் இருக்கு. ஸோ இப்போ நம்ம கதிரோட அண்ணன்க, அதுக்கப்புறம் மாமா பழனி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு ஃபுல்லாக வேலை பார்க்குறாங்க. ஏன்னா மறுநாளே வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவல்ஸ் ஓப்பன் அப்படிங்கிறதுனால இந்த சீரியல் செட்டு கட்டுறது இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ராஜி இருந்துக்கிட்டு நானும் வரேன் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. இல்லை இல்லை, நைட் டைம்லலாம் வேணாம், நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி எல்லாமே வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் யாரு கேட்டாலும் டிராவல்ஸுக்கு என்ன பேர் அப்படிங்கிறத மட்டும் நம்ம கதிர் சொல்ல மாட்டேங்கிறாரு. சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிடுறாப்புல. இப்போ போர்டையும் எடுத்துக்கிட்டு வந்து வச்சிடுறாங்க. ஆனால் போர்டை ஒரு ரெட் கலர் துணியை போட்டு மூடி வச்சிருக்கிறாப்புல நம்ம கதிர். எதா இருந்தாலும் நாளைக்கு காலையில தான் சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாப்புல. சீரியல் செட்டெல்லாம் போட்டு லைட்லாம் ஆன் பண்ணி பார்த்தா பார்க்கறதுக்கே ரொம்ப அட்டகாசமாகவும் சூப்பராகவும் இருக்கு. மறுநாள் காலையில வந்து பார்த்தீங்கன்னா 5 மணிக்கே நம்ம கதிரும் ராஜும் கடைக்கு வேலை செய்யறதுக்காக போயிடுறாங்க. கொஞ்ச நேரத்துல நம்ம செந்திலும் போயிடுறாப்லையாட்டுக்கு. அதுக்கப்புறம் நம்ம கோமதி, அரசி, மீனா, தங்கமயில் இவங்க எல்லாமே புறப்படுறாங்க. நம்ம சரவணனும் புறப்பட்டு ரெடியா இருக்கிறாப்புல. அங்க வர்ற பாண்டியன் கிட்ட வந்து நீங்க புறப்படலையா அப்படின்னு சொல்லி கேட்கிறப்ப, கடை திறப்பு விழாவுக்கு எதுக்கு எல்லாமே போய்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி பாண்டியன் கேட்க ஆரம்பிக்கிறாப்புல. சொந்த பையனோட கடை திறப்பு விழாவுக்கு நீங்க வராம எப்படி அப்படின்னு கோமதி பிடிச்சி திட்டிவிட்டு ஒழுங்கா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அங்கே போகிறாங்க. ஸோ அங்கே போய் பார்த்தா கடை சூப்பராக இருக்குது. நம்ம ராஜி கோலம்லாம் போட்டு வச்சிருக்கிறாங்க. ஒவ்வொருத்தவங்களா வர ஆரம்பிக்கிறாங்க. வர்றவங்க எல்லாமே கடைக்கு பேர் என்ன, ஏன் மூடி வச்சிருக்க அப்படிங்கிறத தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுவும் மட்டும் இல்லாமல் சில பேர் கெஸ் பண்ணுறாங்க, இந்த பேர் தான் வச்சிருப்பான், மோஸ்ட்லி எல்லாம் ராஜியோட பேர் தான் வச்சிருப்பான் கதிர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம கதிரோட அக்கா மாமா அவங்களும் வந்துடுறாங்க. அவங்களும் வந்து சும்மா கலகலப்பாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாருமே வராங்க. ஆனால் பாண்டியன் மட்டும் வரவே இல்லை. எப்போ வருவார் எப்போ வருவார் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. இதோட இன்னிய எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.